ஏமா, எப்போ பார்த்தாலும் இரும்பிக்கிட்டே இருக்க. இரும்பும்போது வாயில கை வச்சு இரும்ப வேண்டும் என்று கூட உனக்கு தெரியாதா? வீட்டில் சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. இந்த வீட்டில் வர வர இருக்கவே முடியலை. நேரங்காலம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இரும்பல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதற்கு கண்ணனின் தாய் பார்வதி, தம்பி, எனக்கும் 2-3 மாசமா இந்த இருமல் விட்ட பாடில்லப்பா. இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து வாங்கி தரக்கூடாதா? உடனே kannan, எனக்கு இப்போது நிறைய வேலை இருக்குது. என்னால் இப்போது மெடிக்கல் ஷாப்பெல்லாம் போய் மருந்தெல்லாம் வாங்க முடியாது. நான் வேணும்னா அஞ்சலியை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன். அவள் உங்களுக்கு வேண்டிய மருந்தை வாங்கி கொடுப்பா. உடனே மருமகள் அஞ்சலி, நம்மளை போய் மருந்து வாங்கி தர சொல்கிறாரு, இந்த கிழவியை கூட்டிட்டு நான் வெளியில் போகிறதா? அப்பப்பா, அதெல்லாம் முடியாது என்று முணுமுணுத்து கொண்டு, ஏங்க நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் அத்தையை பற்றி கவலைப்படுறீங்க? அத்தை உங்களுக்கு வேண்டிய மருந்தை நான் நாளைக்கு போய் வாங்கிட்டு வர்றேன். மறுநாள் காலை அஞ்சலி மெடிக்கல் ஷாப்பிற்கு சென்றாள். ஏமா, இந்த அட்டையில் இருக்கிற மருந்தை கொஞ்சம் எடுத்து கொடுமா. எவ்வளவுமா ஆச்சு? அக்கா, மொத்தம் 2500. உடனே அஞ்சலி, 2500? 2500 ரூபாயை இந்த கிழவிக்கு செலவு பண்ணிட்டா மற்ற செலவுக்கு நாம எங்கே போகிறது? அம்மா, எனக்கு இந்த மருந்து ஒன்று வேணாம், இதை நீயே வச்சுக்கோ. உடனே கடைக்காரர், அக்கா, மருந்து வேணும் தானே எடுக்க சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு வேணாங்கிறீங்க? அதையெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு ஒன்றும் அவசியமில்லை. மருமகள் அஞ்சலியை பார்த்தவுடன் பார்வதி, ஏமா, கடைக்கு போய் எனக்கு மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னியே, வாங்கினியா? ஐயோ அத்தை, நான் மருந்து வாங்க தான் போயிருந்தேன். ஆனால் மாதம் மாதம் காய்கறி செலவுக்கு பணம் சரியாக இருக்கு என்று சொல்லியபடியே அஞ்சலி தன் அறைக்குள் சென்றாள். இரவு kannan வந்தவுடன் அஞ்சலியை பார்த்து, அம்மாவுக்கு மருந்து வாங்கி தர சொல்லியிருந்தனே, வாங்கி கொடுத்தியா? அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. மருந்துக்கு மட்டும் 2500 ரூபாய் செலவாயிருக்கு. என்னது, 2500 ரூபாயா? ஆமாங்க. பக்கத்து அறையிலிருந்து பார்வதியின் இருமல் குரல் மீண்டும் ஒலித்தது. எங்க அம்மாவால் எனக்கு எப்பவுமே பிரச்சனை தான். மாசா மாசம் 2500 ரூபாய்க்கு நான் என்ன பண்ண முடியும் என்று கோபித்தபடியே, அதுதான் அவ மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாளே, இப்ப வாச்சும் கொஞ்ச நேரம் இருமாம இருந்தா என்ன? வேலைக்கு போயிட்டு வர்றவனுக்கு வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை.
kannan தன் மனைவியின் முன்பு பார்வதியை அவதூறாக பேசுவது ஒன்றும் பார்வதிக்கு புதிதல்ல என்றாலும் அஞ்சலிக்கு அவள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு மிகப்பெரிய அச்சாணியாக இருந்தது. ஓரிரு வாரங்கள் கழித்து kannan, நாளைக்கு என்னோட அலுவலக நண்பர்கள் நம் வீட்டிற்கு வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கு வேண்டிய உணவெல்லாம் தயார் பண்ணி வை. என்னது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்களா? நாளைக்கு என்னால் பண்ண முடியாது. ஏன், என்ன ஆச்சு? நாளைக்கு நான் பார்லர் போகணும். நான் பார்லர் போய் ஒரு மாதம் ஆச்சு. ஏன் அந்த பார்லரை நாளைக்கு தான் போகணுமா? இன்னொரு நாள் போகக்கூடாதா? இங்கே பாரு அஞ்சலி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அவர்களுக்கு சாப்பாடு தயார் பண்ண. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா எங்கள் அம்மாவை உன் கூட வச்சுக்கோ. அஞ்சலி ஏதோ தனக்கு தெரிந்த உணவுகளை தயார் செய்து வைத்திருந்தாள். இரவு சமையல் முடிந்ததும் சமையல் அறைக்கு சென்று பார்க்கும்போது அங்கு ஒரு பாத்திரம் மலை போல் குவிந்திருந்தது. அஞ்சலி பார்வதியை அழைத்து, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, பாத்திரங்கள் எல்லாம் கழுவாம ஆங்காங்கே இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் கழுவி வச்சிருங்க அத்தை. நாளைக்கு காலையில என் பையனை கூட்டிட்டு நான் பள்ளிக்கு போகணும். பார்வதி தன் இருமலை கூட பொருட்படுத்தாமல் அங்கு கிடந்த அனைத்து பாத்திரங்களையும் கழுவி வைத்துவிட்டு உறங்கச் சென்றாள். பார்வதி தன் மகன் வீட்டில் சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரியாகவே இருந்தாள். ஓரிரு மாதங்கள் கழித்து, என்னங்க, என்னோட தங்கச்சி நிர்மலா நாளைக்கு ஊர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர்றா. அப்படியா? ஆமாங்க, அவளுக்கு நம்ம ஊர் கல்லூரியில தான் பிகாம் படிக்க இடம் கிடைச்சிருக்கு. அதனால அவ நம்ம வீட்டிலேயே தங்கிக்கலாமா என்று கேட்டா. நானும் உங்களை கேட்காமலேயே சரின்னு பதில் சொல்லிட்டேன். ஆனா என்ன? ஆனான்னு இழுக்கிற? தாராளமாக உன் தங்கச்சி இந்த வீட்டில் வந்து தங்கிக்கலாம். அதுக்கு இல்லைங்க, நம்ம வீட்டிலேயே 2 ரூமு தான் இருக்குது. ஒன்று நாம் இருக்கிறோம், பக்கத்து ரூமில் அத்தை தங்கியிருக்காங்க. என் தங்கச்சி வந்தால் அவளுக்கு ஒரு ரூமை நம்ம ஒதுக்கணும் இல்லையா? உடனே kannan, ஆமாம் ஆமாம், நீ சொல்லுறதும் சரிதான். அதனால் உங்கள் அம்மாவை நாம் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம். kannan சிறிதும் யோசிக்காமல், என்ன அஞ்சலி சொல்கிற? ஆமாங்க, உங்கள் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் இருமிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டில் வேற சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க. மாதம் மாதம் உங்கள் அம்மாவுக்கு
சொலையா மாதம் 2500 ரூபாயை மருத்துவ செலவிற்காக எடுத்து வைக்க வேண்டி உள்ளது. உங்கள் அம்மாவும் எப்பவும் இரும்பிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இதனால் நம்ம குழந்தைகளும் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? நாம் நம்ம குடும்பத்தையும் கொஞ்சம் நினைத்து பார்க்கணும். அதனால் உங்கள் அம்மாவை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாமே. நீ சொல்லுறதும் சரிதான் அஞ்சலி. பேசாமல் எங்கள் அம்மாவை நான் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறேன். kannan அஞ்சலி பேசிக்கொள்வதை கேட்டு கொண்டிருந்த பார்வதிக்கு இதயம் கனத்து போனது. கண்களில் நீர் வடிய, நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும்? இது என்னோட மகன் வீடு தானே.
எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லையா? ஆனால் என் பையன்தான் என்னை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிற முடிவுக்கு வந்துட்டானே. இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நான் இருக்கணுமா? வேண்டாம். மறுநாள் காலை 5 மணியாகியும் பார்வதி தன் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. பார்வதிக்காக காத்து கொண்டிருந்த kannan மற்றும் அஞ்சலி, என்னங்க எவ்வளவு நேரம் ஆச்சு? உங்க அம்மா இன்னும் அறையிலிருந்து வெளியே வரவே இல்லை. நீங்க போய் கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன். கதவை திறந்து பார்த்தால் அங்கே பார்வதி இல்லை. அருகில் இருந்த ஒரு மேஜையில் ஒரு கடிதம் காற்றில் பறந்து கொண்டிருந்தது. கடிதத்தை எடுத்து kannan படிக்கத் தொடங்கினான். என் அன்பு மகன் கண்ணனுக்கு பார்வதி எழுதும் கடிதம். நீயும் உன் மனைவியும் பேசியது எல்லாம் நான் நேற்று இரவு கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். உங்களுக்கு பாரமாக இருக்க எனக்கு விருப்பமில்லை. என்னுடைய இந்த முடிவுக்கு நீங்கள் பொறுப்பல்ல என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. கடிதத்தை படித்து பார்த்தவுடன் கண்ணனின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தரையில் விழுந்தது. ஆனால் அந்த துக்கம் எல்லாம் நிர்மலா வரும் வரையில் மட்டும்தான். மீண்டும் இரவு kannan சகஜ நிலைக்கு திரும்ப ஆரம்பித்தான். பார்வதி வீட்டிற்கு மூத்த பெண். உன்னை பெத்த நேரம்தான் எனக்கு மற்ற நாளும் பொண்ணா பிறந்துருச்சுன்னு பார்வதியோட அம்மா பார்வதியை எப்பவுமே வசைப்பாடி கொண்டிருப்பார்கள். பார்வதி திருமணம் முடிந்த பின்பு தன் கணவனின் அரவணைப்பு கிடைக்கும் என்று மிகவும் நம்பினாள். ஆனால் பார்வதியின் கணவனும் மிகப்பெரிய குடிகாரன். கணவனும் மைத்துனனும் சேர்ந்துதான் ஒரு கடையை நிர்வகித்துக் கொண்டிருந்தனர். பார்வதியின் அண்ணி அவளை ஒரு வேலைக்காரி போன்று நடத்தினாள். அவளது மாமனார் மட்டுமே அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தார். பார்வதி தன் மாமனாரிடமிருந்து அவ்வப்போது விவசாயத்தை பற்றி கேட்டு அறிந்து கொள்வாள். கணவன் இறப்புக்கு பின்பு கடையில் இருந்து எந்த ஒரு வருமானமும் பார்வதிக்கு வரவில்லை. ஒரு நாள் பார்வதி கடையில் தனக்கான உரிமத்தை கேள்வி கேட்க மைத்துனன் பார்வதி மற்றும் கண்ணனை கடையிலிருந்து எந்த ஒரு பங்கும் கொடுக்காமல் வீட்டிலிருந்து வெளியே அனுப்பினான். விதவையான பார்வதியோ திக்கு தெரியாத ஒரு ஊரிற்கு சென்று அங்கிருந்த ஒரு பள்ளியில் கணக்காளராக வேலைக்கு சேர்ந்தாள். அதே பள்ளியில் கண்ணனையும் சேர்த்து படிக்க வைத்தாள். பார்வதியின் கஷ்டத்தை அறிந்து கொண்ட தலைமை ஆசிரியர் கண்ணனின் படிப்பு செலவு அனைத்தையும் இலவசமாக்கினார். கணக்காளர் வேலை முடிந்தவுடன் பார்வதி பகுதி நேர வேலையும் செய்யத் தொடங்கினாள். பின்பு படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி தனக்கென்று சொந்தமாக ஒரு வீட்டையும் வாங்கினாள். பார்வதிக்கு போகும் வழியில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் கண்முன்னே வந்து சென்றது. நாம் சொந்தமாக ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டில் நம்மனால இருக்கக்கூட முடியலையே. பார்வதி தன் தங்கையின் வீட்டிற்கு சென்றாள்.
பார்வதியின் கண்களில் வழிந்த கண்ணீர் தங்கைக்கு பார்வதியின் துன்பத்தை கண்முன்னே காட்சி படமாக்கியது. அக்கா, நீங்க எதை நினைத்தும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நாங்க இருக்கோம். நம்ம அம்மா வீடு இருக்கு. நீ அந்த வீட்டில் தாராளமாக தங்கிக்கலாம். நான் இதனை மற்ற 4 தங்கைகளிடமும் தெரிவிக்கிறேன். தங்கைகள் அனைவரும் தங்களால் முடிந்த தொகையை பார்வதிக்கு திரட்டி கொடுத்தனர். தன் வாழ்ந்த வீட்டிற்கு சென்ற பார்வதி தங்கைகள் கொடுத்த பணத்தை கொண்டு தனக்கு தெரிந்த விவசாய தொழிலை கையில் எடுத்தாள். சிறிது நாட்களிலேயே விவசாயமும் பார்வதிக்கு நன்கு கை கொடுத்தது. தேவைக்கு மிகுதியாகவே நல்ல வருமானமும் கிடைத்தது. பார்வதியின் இருமல் பிரச்சனையும் காலப்போக்கில் படிப்படியாக சரியானது. பார்வதிக்கு சிறு வயதிலிருந்தே சமூக சேவை செய்வதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. அதனால் பார்வதி தன் வீட்டிலேயே முதியோர் கல்வி ஒன்றை தொடங்கினாள். ஊரில் இருந்த படிப்பறிவற்ற முதியோர்களுக்கு தன் வீட்டிலேயே இலவசமாக கல்வியும் கற்பித்து வந்தாள். தன் ஊரில் உள்ள மக்கள் அனைவருக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை அவ்வப்போது செய்து வந்தாள். தன் தங்கைகளிடம் வாங்கிய கடனையும் முழுமையாக திருப்பிக் கொடுத்தாள் பார்வதி. பார்வதியின் செயலை பார்த்த சமூக ஆர்வலர்கள் சிலர் பார்வதியை அவ்வப்போது சொற்பொழிவாற்றவும் அழைத்தனர். ஒரு நாள் kannan செய்தித்தாள் படித்து கொண்டிருக்கும் வேளையில் தன் அம்மா பார்வதியை பற்றிய துணுக்கு செய்தி ஒன்றை பார்த்தான். அதில் தனது அம்மாவின் புகைப்படத்தை பார்த்து அதிர்ந்து போனான். அதில் சமூக சேவகி பார்வதி என்று தன் அம்மாவை பற்றி மிகவும் பாராட்டி எழுதப்பட்டிருந்தது. பார்வதி தொடங்கிய முதியோர் கல்வி கட்டிடமும் அதில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. kannan தன் மனைவி அஞ்சலியை அழைத்து செய்தித்தாளை படிக்க சொன்னான். செய்தித்தாளை பார்த்த அஞ்சலி, என்னங்க உங்க அம்மாவா இது? பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களா? என்னங்க, என்ன இருந்தாலும் உங்க அம்மாவோட சொத்து எல்லாம் உங்களுக்கு தானே. நீங்க உங்க அம்மா முன்னாடி போய் நின்னாலே உங்க அம்மா பழசையெல்லாம் மறந்துடுவாங்க. நாம இப்பவே உங்க அம்மாவை பார்க்க போகலாம் என்று பார்வதியை பார்க்க இருவரும் ஊருக்கு கிளம்பினர். பார்வதியின் வீட்டிற்கு சென்ற kannan மற்றும் அஞ்சலி, நாங்க சென்னையில இருந்து பார்வதி அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். வேலைக்காரன் மாறி, அவங்க இப்போ வீட்டில் இல்லைங்க. அம்மா இப்பதான் பக்கத்து பள்ளியில சொற்பொழிவாற்ற போயிருக்காங்க. நீங்க கொஞ்ச நேரம் காத்திருங்க, அம்மா வர நேரமாயிருச்சு. வயலில் பயிர்கள் பசுமையாக செழித்து வளர்ந்து இருந்தது.
காரில் ஹாரன் சவுண்டு கேட்டவுடன் திரும்பி பார்த்தபோது காரில் இருந்து வந்து இறங்கிய பார்வதியை பார்த்தவுடன் அஞ்சலி மற்றும் kannan திகைத்து நின்றனர். 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த நம்ம அம்மாவா இது? காரில் வந்து இறங்குறாங்க. கண்ணனை பார்த்தவுடன் பார்வதிக்கு ஒரு கணம் மகனே என்று கட்டி அணைத்து கொள்ள நெஞ்சம் ஏங்கியது. ஆனால் பார்வதிக்கு பழையது எதுவும் மறக்கவில்லை. kannan, அம்மா எப்படி இருக்கீங்க? அதற்கு பார்வதி, நான் நல்லா இருக்கேன். பார்வதி, நீ எப்படி இருக்க என்று ஒரு வார்த்தை கூட தன் மகன் கண்ணனை பார்த்து கேட்கவில்லை. தன் வீட்டு வேலைக்காரரிடம், தம்பி, வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடு, அனுப்பு. நான் அவசரமா மற்றொரு பள்ளிக்கு சொற்பொழிவாற்ற போக வேண்டும். உடனே kannan, அம்மா, என்ன நீங்க மன்னிக்க மாட்டீங்களா? அத்தை, நாங்கள் இருவரும் செய்தது தவறுதான். எங்களை மன்னிச்சு உங்க கூட ஏற்றுக்கோங்க. உடனே பார்வதி, நான் எதுக்காக உங்களை மன்னிக்கணும்? ஒரு விதத்தில் நீங்கள் எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கீங்க. அன்னைக்கு அந்த வீட்டில் இருந்து வெளியே வரலைன்னா இன்றைக்கு இந்த நிம்மதி எனக்கு கிடைத்திருக்காது என்று என்னால் 4 குடும்பங்கள் பிழைக்கிறது. வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்த பின்புதான் நான் கற்றுக்கொண்டேன். உடனே அஞ்சலி, அப்படின்னா நீங்கள் எங்களை ஏற்றுக்கலை அத்தை? நான் எதுக்கு உங்களை ஏற்றுக்கணும்? முதல்ல நீங்கள் எனக்கு யாரு? சொந்தமா பந்தமா? என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்களே, ஒரு நாளாவது நான் எப்படி இருக்கேன்னு யோசிச்சிருப்பீங்களா? இல்லை என்னை தேடி தான் வந்திருப்பீங்களா? இப்போ எனக்கு வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொத்துல பங்கு கேட்க வந்திருக்கீங்க. உடனே kannan, உங்கள் சொத்து எல்லாம் எனக்கு தானே, நான் உங்களுக்கு ஒரே வாரிசு தானே, உங்களுக்கு என்ன தவிர வேற குழந்தைகள் ஏதாவது இருக்கா என்ன? நீ என்னோட வாரிசு என்று உனக்கு இப்பதான் தெரியுமாப்பா? இந்த சொத்து எல்லாம் நான் சுயமாக சம்பாரிச்சது. நாளைக்கே நான் இறந்து போனா கூட இந்த சொத்துக்கள் எல்லாம் ஒரு அனாதை ஆசிரமத்துக்குத்தான் போய் சேரும். இந்த சொத்துல உனக்கும் உன் மனைவிக்கோ எந்த ஒரு உரிமையும் கிடையாது. விருந்தாளியாக வந்த நீங்க விருந்தாளியா இங்கிருந்து போகலாம். பார்வதி தன் வேலைக்காரன் மாரியை பார்த்து மீண்டும் விருந்தாளிகளுக்கு உண்ண உணவு தயார் செய்து கொடு என்று சொல்லிவிட்டு காரில் மீண்டும் சொற்பொழிவாற்ற கிளம்பினாள்.
தாயின் அன்பு விலைமதிப்பற்றது. தாயின் அன்பை கொச்சைப்படுத்திய kannan மற்றும் அஞ்சலிக்கு பார்வதி கொடுத்த தரமான பதிலடி சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட்ல தெரிவியுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் story time 6 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.